புதிய வணிகங்கள் வளர உதவும் வகையில் மும்பை விமான நிலையம் அருகே அதிநவீன புத்தாக்க நகரம் உருவாக்கவிருப்பதாக மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் அறிவித்துள்ளார். புதிதாக தொடங்கும் நிறுவனங்களுக்கு ஆதரவளிக்கும் வகையில் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட பிளக் அண்ட் பிளே சூழலை வழங்கும் இந்த திட்டத்தில் டாடா குழுமம் பதினோரு பில்லியன் டாலர் முதலீடு செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் மகாராஷ்டிராவின் மின் தேவையில் ஐம்பத்தி இரண்டு சதவீதம் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மூலம் கிடைக்கும் வகையில் மின் கட்டமைப்பு மாற்றி அமைக்கப்பட்டு வருவதாகவும், மும்பையை பசுமையான நிதி தலைநகராகவும் வட்டார பொருளாதார மையமாகவும் மாற்றும் விரிவான திட்டத்தையும் முதலமைச்சர் பட்னாவிஸ் முன்வைத்துள்ளார். டாவோஸ் உலக பொருளாதார மன்றத்தில் மகாராஷ்டிரா மேற்கொண்ட பத்து முக்கிய ஒப்பந்தங்கள் மூலம் எட்டு புள்ளி ஏழு மூன்று லட்சம் கோடி முதலீடு ஈர்க்கப்பட்டு வரலாற்று சாதனை படைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த முதலீடுகள் மூலம் சுமார் ஒன்பது லட்சத்து ஆறாயிரம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு மும்பை பெருநகர பகுதி ஆசியாவின் திறமைக்கான தலைநகராக உருவெடுக்கும் எனவும் மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் கூறினார்.